வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, சூது வெல்றதுக்குரிய மந்திரம்தான். மந்திரமும் எந்திரமும். இதுதான் வந்து மந்திரம். ஓம் ஆம் உக்கிர சகுனியே நம. ஓம் ஆம் ஆனந்த சகுனியே நம. ஓம் ஆம் ஆதி சகுனியே நம. தருமரும் நீரும் பகடை உருட்டி சூது வென்றாற் போலே நான் நினைக்கும் சீட்டு என்முன் பிறண்டு விழவே சுவாகா. இதுதான் வந்து இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சித்தி செய்த பிறகு இதனுடைய செய்முறை வந்து பிள்ளையாருக்கு ஒரு மடை வைக்கணும், சகுனிக்கு ஒரு மடை வைக்கணும். வச்ச பிறகு இதில் தரப்பட்டிருக்கிற எந்திரத்தை வந்து வெள்ளி தகடொன்றில் வரைந்து இந்த எந்திரத்தை வந்து ஈயத்தகட்டில் வரைஞ்ச பிறகு சந்தனம் திருநீறு பூசி தூவதிகம் காட்டி 508 உரு வந்து செவிக்கணும். இந்த எந்திரத்துக்கு உரு கொடுத்த பிறகு வந்து நீங்கள் சூது விளையாட போயிருக்க இந்த தகட்டை சுருட்டி தலையில் வச்சு கொண்டு போகணும். தலையில் வச்சுட்டு மேலே தொப்பி போட்டு கொண்டு போகலாம். மற்றது வந்து சூது விளையாடும்போது இந்த மந்திரத்தை வந்து மனதில் உச்சரித்து கொண்டே விளையாடணும். அடுத்தது வந்து இந்த சகுனிக்கு வந்து மடை வைக்க மேலே இருக்கிற அந்த ஓம் ஆம் உக்குர சகுனியே நம, ஓம் ஆம் ஆனந்த சகுனியே நம, ஓம் ஆம் ஆதி சகுனியே நம, இந்த மந்திரத்தை சொல்லித்தான் சகுனிக்கு மடை வைக்கணும்.